ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. ரொம்ப நாளாக எதுவுமே அப்டேட் பண்ணலன்னு சொல்லிட்டு சோகமாக இருக்காதீங்க. ஃபியூ வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்களை நான் ஆட் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். அதாவது என்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா அப்டேட்ஸுமே வந்து நான் அப்டேட் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக ஷெட்யூல் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நான் எந்த விஷயமும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ண முடியல. But I will try my best. Okay, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த சமுதாயம் வந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னம்னா எல்லாமே தான் கற்றுக் கொடுக்குது. நம்ம போகிற வழியில் ஒரு நாளைக்கு நம்ம வீட்டிலேருந்து எந்திரிச்சோம்னா காலையில் வீட்டை விட்டு கிளம்பணுன்னே நம்ம கண்ணில் ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் அதை நம்ம எதை அப்சர்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மூளையில் ஸ்டோர் ஆகிருக்கும். பாக்கி நல்லது கெட்டது எல்லாமே நம்ம கடந்து ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஆனால் அது எதுவுமே நம்ம வந்து எப்படின்னா கேர் பண்ணுறதில்ல. நம்மளுடைய வேலை என்ன, அதை பார்க்கணும், செய்யணும், டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான காலங்கள் வந்து வேகமாக போயிட்டுருக்கு. அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு ஊர் விட்டு ஊர் போனோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு இடத்துக்கு போகணும்னா காலையில் கிளம்புனாங்கன்னா ஒரு 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியா இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு 10 கிலோமீட்டரா 15 நிமிஷத்தில் ஜல்லுன்னு போயிடுறோம். பைக்லேயோ சைக்கிள்லையோ பஸ்ஸுலையோ ஏதோ ஒன்று மற்றவர் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாகனத்தில் வேகமாக ரீச் ஆயிரும். அது மாதிரி தான் நம்ம லைஃபு என்ன பண்ணுதுன்னா, நம்ம 120 வருஷம் நம்மளுடைய ஆர்கன்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 120 இயர்ஸ் வந்து நம்மளுடைய ராஜ உறுப்புகளுக்கு எல்லாத்துமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட உறுப்புகள் எதுக்கு 35 வயசு 40 வயசுலேயே அழுகி கெட்டு போகுதுன்னு அதுக்கு எனக்கும் காரணம் தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லிட்டு போங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்தை திருத்துறதுக்கு நாம் பிறக்கலை. பட் ஆனால் சமூகம் நம்மளை திருத்த வேண்டியது இந்த சமுதாயத்துடைய கடமை தான். பட் அது தன்னுடைய கடமையை செய்தான்னு பார்த்தா அது நம்மளை மேலும் சீரழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நல்ல விஷயங்கள் வந்து எப்போவுமே வந்து பூம் ஆக மாட்டேங்குது, கெட்ட விஷயங்கள் பயங்கரமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். ஒரு 100 ஆப்பிளை கூட வைங்க, ஒரு 10 ஆப்பிள் நல்ல ஆப்பிளை அங்கனக்குள்ளே ஒரு டேபிளில் வச்சுட்டு அது கூட ஒரே ஒரு கெட்ட ஆப்பிளை வச்சு ஒரு வாரம் கழித்து பார்த்தோம்னா அந்த எல்லா ஆப்பிளும் அது கெடுத்துரும். ஆனால் அதேவும் ஒரு கெட்ட ஆப்பிள் கூட 10 கெட்ட ஆப்பிள் கூட ஒரு நல்ல ஆப்பிளை வச்சா என்ன ஆகும்? அதுவும் கெட்டு தான் போகும். அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். ஸோ நல்லது நமக்கு தெரிகிற விஷயங்களை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். யாரோட விமர்சனங்களுக்கோ யாரோட இதுக்குமே நம்ம இதாகவே கூடாது. சமூகம் என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நல்லவனாய் இருக்க சமூகம் சொல்லிக் கொடுப்பதில்லை, ஆனால் நல்லவனாய் நீ இருந்தால் இந்த சமூகத்தில் வாழ தகுதியற்றவன் என்பதை சொல்லிக் கொடுத்துருக்கு. Thank you.